Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரன் என்கிற தலைப்பில நாம் தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் ஒரு காரியத்தை நாம் சிந்திக்க போகிறோம். பாங்க, நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஊழியக்காரராய் இருக்கணும் அப்படின்னா, நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படணும் அப்படின்னா, ஐந்தாவது ஒரு காரியத்தை நாம் கவனிக்கணும். அது என்ன நீங்க கேட்டீங்கன்னா, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஊழியத்தை நாம் கனம் பண்ணணும். அல்லேலூயா. அந்த ஊழியத்தை நாம் ஹானர் பண்ணணும். நாம் ஆனர் பண்ணும்பொழுதுதான் ஆண்டவர் நம்மை மென்மேலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த எலியேசரை பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி நான்கு முப்பத்தி மூன்று நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. பின்பு அவனுக்கு முன்பாக போஜனம் வைக்கப்பட்டது. அப்போது அவன், நான் வந்த காரியத்தை சொல்லும் முன்னே புசிக்க மாட்டேன் என்றான். அல்லேலூயா. பாருங்க, இந்த எலியேசரை ஆபிரகாமுடைய ஊழியக்காரன் அந்த நான் வந்த காரியம், அதாவது நான் ஈசாக்குக்கு பெண் பார்க்க வந்திருக்கிற அந்த வேலை முடிகிற வரைக்கும் நான் இங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லி அவர் காத்திருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆபிரகாம் தனக்கு கொடுத்த வேலைய அவர் முதன்மையா வைக்கிறார். அந்த வேலை முடியட்டும், அல்லேலூயா, அப்ப நான் சாப்பிடுறேன்னு சொல்லி அந்த அந்த ஊழியக்காரன் அவ்வளவா இருக்கு. இதனாலதான் ஆபிரகாம் அந்த எலியேசரை ஆசீர்வதித்தார். அநேக காரியங்களை அந்த எலியேசர்கிட்டே அவர் கொடுத்தார். எல்லா தன்னுடைய வீட்டு காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த ஆபிரகாம் எலியேசர்கிட்ட ஒப்படைத்தார். காரணம், அவர் ஆபிரகாமுக்கு இப்படி உண்மையுள்ள ஒரு வேலைக்காரனா இருந்தார். அல்லேலூயா. ஆபிரகாம் கொடுத்த வேலையை முதன்மையா கருதினார். இன்னைக்கு நாம கூட ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த கனமான ஊழியத்தை, இந்த அழைப்பை நாம் வந்து கனப்படுத்துவோம் அப்படின்னா, அல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஊழியத்துக்காக மத்த எந்தெந்த காரியத்தையெல்லாம் நாம் மேன்மைப்படுத்திட்டு இருக்கிறோம். அல்லேலூயா. மத்த காரியத்துக்காக நம்ம ஊழியத்தெல்லாம் நம்ம ஒதுக்கி வச்சிடுறோம். ஆனா நாம் அப்படி இருக்கிறதுனால நம்முடைய ஊழியம் ஒரு நாள் ஆஸ்வதிக்கப்படாது. அல்லேலூயா. நாம் தேவன் கொடுத்த இந்த அழைப்பை, ஆண்டவர் கொடுத்திருக்கிற இந்த ஊழியத்தை நாம் முதன்மையாய் கருதும் போது, நாம் மேன்மையாய் வைக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை மேன்மேலும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. சாமுவேல் தீர்க்கதரிசி எடுத்துக்கோங்க. ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினாறு நம்ம வாசிக்கிறோம். தாவீதை அபிஷேகம் பண்ண ஆண்டவர் அனுப்பும் பொழுது அந்த தாவீது வனாந்திரத்துல இருக்கிறார். அப்ப அப்ப உன்னுடைய பிள்ளைங்க இவ்வளவுதானான்னு கேட்கும் பொழுது இன்னும் ஒருவன் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாருடைய தகப்பன். அப்ப அந்த தாவீது வர்ற வரைக்கும் நான் பந்தி இருக்க மாட்டேன்னு சொல்றாரு இந்த சாமுவேல். அப்போ அந்த தாவீது வந்த பிறகுதான், அனாயின் பண்ணிட்ட பிறகுதான் அவர் போய் சாப்பிட போறார். அப்போ எந்த சாமுவேலை தான் ஆண்டவர் என்ன பண்ணார் கேட்டீங்கன்னா, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் அவரை தீர்க்கதரிசியாய் கர்த்தர் வச்சிருந்தார். அவர் நாட்கள் அவர் மட்டும்தான் தீர்க்கதரிசியாய் இருந்தார். கர்த்தர் அவர் கொடுத்த வார்த்தை ஒன்றுமே தரையில விழுந்து போக விடல ஆண்டவர். அல்லேலூயா. அவ்வளோ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரனாய் இந்த சாமுவேலை கர்த்தர் வச்சிருந்தார். காரணம் என்ன? தேவனுடைய சித்தத்தை, தேவன் தனக்கு கொடுத்த ஊழியத்தை அவர் கனமா எண்ணினார். அல்லேலூயா. நீங்களும் அப்படி செய்வீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். ஆமென்.